சின்னத்திரை ரசிகர்களை முழுமையாக ஆக்கிரமித்ததில் பெரும் பங்கு சீரியல்களையே சேரும். ஒவ்வொரு தொலைக்காட்சியும் பல கதைக்களம் கொண்ட சீரியல்களை அடுத்தடுத்து ஒளிபரப்பி வருகிறார்கள். ஒரே நேரத்தில் பல சீரியல்களை கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு சீரியல் ரசிகர்கள் கூட உள்ளனர் என்பதுதான் சின்னத்திரைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு டிவியிலும் ஒளிபரப்பாகும் சீரியல்கள் எந்த அளவுக்கு ரசிகர்களை கவர்ந்துள்ளன என்பது டி.ஆர்.பி ரேட்டிங் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. பெரும்பாலும் சீரியல்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் விளம்பரம் பெரும் பங்கு வகிக்கிறது. பிரபலமான நடிகர்கள், புரோமோ, ஒளிபரப்பாகும் நேரம் இப்படி பல விஷயங்களின் அடிப்படையில் சீரியல்கள் முன்னிலை வகிக்க காரணங்களாக அமைகின்றன. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் சீரியல்கள் ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு அம்சமாக மாறிவிட்டது. இதனை கருத்தில் கொண்டு டிவி சேனல்களும் வாரத்தின் 7 நாட்களிலும் சீரியல்களை ஒளிபரப்பி வருகிறது. ஒரு சீரியலை மக்கள் பார்க்கும் அளவை பொறுத்து டி.ஆர்.பி ரேட்டிங் கணக்கிடப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த வருடத்தின் 16வது வாரத்திற்கான சீரியல்களின் டி.ஆர்.பி ரேட்டிங் குறித்து இப்போது பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணே சீரியல் கடந்த வாரத்தில் முதலிடத்தில் இருந்தது. அதேபோல் இந்த வாரமும் 9.26 புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியல் 9.5 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. vijay டிவியின் முக்கிய சீரியல்களில் ஒன்றாக சிறகடிக்க ஆசை கடந்த வாரம் 4வது இடத்தில் இருந்த நிலையில் இந்த வாரம் 8.18 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. கடந்த வாரம் மூன்றாவது இடத்தில் இருந்த சன் டிவியின் எதிர்நீச்சல் சீரியல் இந்த வாரம் 8 புள்ளிகளுடன் நாலாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஐந்தாவது இடத்தில் இருந்த சன் டிவியின் வானத்தை போல சீரியல் இந்த வாரம் 7.41 புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தை தக்க வைத்துள்ளது. கடந்த வாரம் ஏழாவது இடத்தில் இருந்த சன் டிவியின் சுந்தரி இந்த வாரம் 6.98 புள்ளிகளுடன் ஆறாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. கடந்த வாரம் ஆறாவது இடத்தில் இருந்த இனியா சீரியல் இந்த வாரம் 6.76 புள்ளிகள் பெற்று ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த வாரம் எட்டாவது இடத்தில் இருந்த vijay டிவியின் பாக்கியலட்சுமி சீரியல் இந்த வாரம் 6.64 புள்ளிகள் பெற்று எட்டாவது இடத்தை தக்க வைத்துள்ளது. vijay டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் கடந்த வாரம் ஒன்பதாவது இடத்தில் இருந்த நிலையில் இந்த வாரமும் 6.41 புள்ளிகளை பெற்று ஒன்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் ஜீ தமிழின் கார்த்திகை தீபம் சீரியல் கடந்த சில மாதங்களுக்கு பிறகு தற்போது டி.ஆர்.பி ரேட்டிங்கில் மீண்டும் இடம் பிடித்துள்ளது. 5.54 புள்ளிகளுடன் 10வது இடத்தை பிடித்துள்ளது. தற்போது இந்த டி.ஆர்.பி ரேட்டிங் நிலவரம் இந்த வாரத்திற்கானது மட்டுமே. வரும் வாரங்களில் இதில் மாற்றம் நிகழவும் வாய்ப்புகள் உள்ளன.